சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஓகே,
நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். உங்ககிட்ட ரொம்ப நாளாக ஒரு பேட்டி எடுக்கலாம்னு நினச்சேன்.
ஆ சரி சரி.
நான் அமைதியாக வர்றீங்க, கடைக்கு வர்றீங்க, கடையில் உட்காருங்க, நைட்டு காலையில் 7 மணிக்கு வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
வந்துட்டு அப்புறம் 9 மணிக்கு போயிடுறீங்க.
ஆமாம், போவேன்.
எப்படி சார் போயிட்டுருக்கு இந்த தொழில்?
அப்படியே சுமாராக போகுது.
ம்.
ஆனால் வேறு தொழில் பார்க்கலான்னு பார்த்தா முடியல.
ஆ
அதனால் இது நல்லா கொஞ்சம் பரவாயில்லாமல் போகுது.
ஆ உட்காருங்க, உட்காந்து பேசுங்க.
இதே போதும் நமக்கு. ஆ இதே நம்மளுக்கு போதும்.
ம்.
அதே போகுது போட்டும். ஆ நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்த வேட்டைக்காரன், எளியவங்க உறவுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
ஆ
அச்சக்கு என்ன அச்சக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான், அச்சக்கு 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 அச்சக்கு. நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாளும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்த வேட்டைக்காரன், எளியவங்க உறவுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
ஓ
அம்மா தாய் மாறே ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன், அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம், நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சேன் தரேம்மா. எழுத்தில்லாத ஆளும் அவன் எங்களை நம்பி வருவான், அட்ரஸ் இல்லா தெருவும் இந்த ஆட்டோக்கார அறிவான், இறக்கமுள்ள மனசுக்காரண்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அச்சக்கு என்ன அச்சக்கு தான், குமுக்கு என்ன குமுக்கு தான், அச்சக்கு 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 அச்சக்கு.
சார் ஒன்றும் இல்லை, நீங்கள் தொழில் பண்ணும்போது ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது இந்த மாதிரி பாட்டை பாடினீங்கன்னா அவங்க லைக் பண்ணுவாங்களா?
ஆ
மெலோடியாக பாடினீங்கன்னா அது அப்படியே ஒரு அப்படியே அப்படியே ஹேர் கட் பண்ணும்போது.
இது இதுக்காக நான் பேட்டி கொடுக்கறதுக்காக இவ்வளோ இப்படி பாடினது.
ஆ
இது சாதாரணமாக பாடுறது வந்து அழகாக பாடுவேன்.
இல்லை, நீங்கள் நான் கேள்விப்பட்டு வந்தேன்னா ஹேர் கட் பண்ணும்போது பாடிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். அதனால தான் உங்ககிட்ட பேட்டி எடுக்க வந்தேன்.
ஆமாம், பாட்டு பாடுவேன்.
பட்டு அந்த மாதிரி என்னுடைய கருத்து என்னென்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணும்போது மெலோடி பாடல்கள் இருக்குல்ல, அதுதான் நல்லா நல்லா இருக்கும்.
ஆமாம்,
ஒரு மெலோடி பாட்டு பாடுங்க பாப்போம்.
பழைய பாடலா புதிய பாடலா?
ஏதாவது உங்கள் விருப்பம்.
வசந்த ஊஞ்சலிலே அசைந்த பூங்கொடியே, உதிர்ந்த மாயம் என்ன, உன் இதய சோகம் என்ன, நூலும் இல்லை வாளும் இல்லை வானில் பட்டம் விடுவேனா, நாதி இல்லை தேவி இல்லை நானும் வாழ்வை ரசிப்பேனா.
சரி சார், போதும் சார். நான் என்ன கேட்குறேன், இந்த மாதிரி பாடிட்டு இருக்கும்போது உங்கள் கான்சன்ட்ரேஷன் மாறாது கட்டிங் பண்ணும்போது?
அது மாறாது, அது கரெக்டாக தான் இருக்கும்.
மாறாது, வேலை கரெக்டாக இருக்கும்.
வேலையெல்லாம் கரெக்டாக இருக்கும். ம். ஆ, அது மாறாது. நான் என் பாட்டு பாடினாலுமே வேலையை கரெக்டாக பண்ணுவேன்.
சரி, அப்புறம் உங்கள் பேர் என்ன?
வேறு என் பேர் தாசன்.
ம் ம் டெய்லி உங்கள் கடைக்கு எத்தனை கஸ்டமர் வருவாங்க?
கஸ்டமர் ஒரு 10-15 கஸ்டமர் வருவாங்க.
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 ஓகே ஓகே. கஸ்டமர்கிட்ட எப்படி பழகுறீங்க?
அது நம்ம பெரிய அழகாக நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுவோம்.
நார்மலாக கஸ்டமர்கிட்ட பேசுகிற விதத்தை பொறுத்து தானே உங்கள் தொழில் நல்லா பிக்கப் ஆகும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படிதான்.
அவங்ககிட்ட அன்பாக பேசி பழகி அப்படி தானே?
நல்லா அழகாக பேசி பழகி வருஷம் 20 வருஷம் ஆகுதுல்லங்க வந்து.
ஆ, அப்படிதான். ஆமாம். இந்த தொழிலுக்கு 20 வருஷம் ஆச்சா?
இங்கே வந்து 20 வருஷம் ஆச்சு.
ஓ, இந்த ஏரியாவுக்கு.
ஆமாம், தொழிலுக்கு வந்து 35 வருஷம் ஆச்சு.
ஓகே, 35 வருஷமா.
ஆமாம் ஆமாம், 35 வருஷம் ஆகுது.
ஓகே ஓகே ஓகே. ஆ.
கேரளா, மும்பை எல்லாம் அங்கே 8 வருஷம், இங்கே 8 வருஷம்.
ஓ, கேரளா, மும்பை, வேற? ஆ
திருநெல்வேலி மாவட்டத்தில் செய்துங்கநல்லூர்னு அங்கே ஒரு 8 வருஷம்.
ஆ.
இங்கே வந்து 20 வருஷம் ஆச்சு கருங்கல்.
ஓ, 20 வருஷமாச்சு. ஓகே Okay okay okay.
ஆ, அப்புறம் 35 வருஷமாக அந்த தொழில் பார்க்குறேன்.
பரவாயில்ல, தொழில் பண்ணுறீங்க.
ஆ,
இப்போ இந்த தொழிலில் வந்து இப்போ நிறைய பேர் இளைஞர்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, நிறைய பேர். ஆமாம்.
வராங்க, அவங்களே தானே முடி வெட்டுறாங்க, அவங்களே விருப்பத்துக்கு அவங்க மாறி மாறி முடி வெட்டுறாங்க.
ஆ ஆ
இப்போ கொரோனாவுக்கு முன்னால் நல்லா இருந்தது வேலை, இப்போ கொஞ்சம் டல்லாக இருக்குது.
ஆ. நல்லா இருக்கு.
டல்லாக
ஆமாம், இது வந்து இன்னைக்கு ஒரு மாடர்ன்.
மாடல் மாடல் மாடலாக போடுறாங்க.
ஆ
அந்த மாடலும் எங்களுக்கும் தெரியும்.
ஆ
ஆனால் வந்து தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் வயசாகி ஸ்டேஜ் ஆன உடனே அவங்க வயசாகிட்டு இந்த ஆளுக்கு இந்த மாடல் தெரியாது அப்படின்ட்டு அவங்க வருதில்லை பையங்க.
ஆ ஆ. ஓகே. இல்லை, இந்த தொழிலுக்கு இன்னைக்கு எல்லாருமே இளைஞர்கள் ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியாக இதை ஹேர் ஸ்டைலிஸ்ட் அந்த கோர்ஸ் கற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ஷோரூம் மாதிரி ஆரம்பித்து பயங்கரமாக பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஆ, ஆமாம், நல்லா பண்ணுறாங்க.
ஆ ஆமாம், நல்லா தொழில் நல்ல மாதிரி பண்ணுறாங்க.
அவங்களுக்கு நல்ல தொழில் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு.
ஆமாம்.
முன்ன எங்கே உள்ள
நீங்கள் இந்த கடையில் நீங்கள் வந்து ஃபேஷியல், மசாஜ் எல்லாமே வச்சுருக்கீங்க.
எல்லாம்
ரொம்ப ரேட்டு ரொம்ப கம்மியாக வாங்குறீங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
கம்மியாக தான் வாங்குறேன். கம்மியாக தான்.
ஃபேஷியல் எவ்வளோ வாங்குறீங்க?
ஏசியில் வந்து 150 ரூபா வாங்குறேன்.
ஆ
அப்புறம் வந்து மேக்கப்பு வரல இங்கே இது வரைக்கும்.
ஆ ஆ.
வந்தால் ஒரு 500 600 தான் வாங்குவேன்.
Massage, face massage
face massage வந்து 150 வாங்குவேன்.
150.
ஆமாம்.
Okay okay okay.
அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் வந்து 60 ரூபா வாங்குவேன்.
ம்.
சேவிங்கு 70, முடி வெட்டி செய்யும்போது 150.
இதே வெளியே பண்ணால் எவ்வளோ வாங்குவாங்க?
வெளியில் போனால் நாங்கள் அப்படி வீட்டு உள்ள கூப்பிட்டா அப்படி போனால் 300 400 வாங்குவோம்.
ஆ ஆ Okay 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 okay.
ஆ
ஆனால் நீங்கள் பண்ணுற அதே மெத்தட் தான் அவங்களும் பண்ணுவாங்க.
எல்லாம் நம்மளோட அவங்கெல்லாம் இப்போ படித்து வந்தவங்க, நாங்கள்லாம் பழைய ட்ரைனிங்.
ஆ
அதனால எங்களுக்கும் வேலை நல்லா தெரியும்.
ஆ
ஆனால் தெரியாதுன்னு நினச்சாங்க பையங்க மாதிரி வர மாட்டேங்காங்க.
ஆ. ஓ, அது சரி.
ஆனால் 1 2 பையங்க வராங்க, மாடல் கட்டிங் வெட்டுதாங்க.
ஆ
நம்மளும் அதே மாதிரி சொன்ன மாதிரி நம்ம தொழில் பார்ப்போம்.
ஆ.
நம்ம தொழில் பார்த்தா தான் நம்ம வருமானத்தை பார்க்க முடியும்.
ஓகே. இந்த மாடர்ன் ஹேர் கட்டிங்கில் என்னென்ன பேர் இருக்குது சொல்லுங்கள்.
அதாவது டெய்ல் கட்டிங் இருக்குது, அப்புறம் வந்து பாஸ் கட்டிங் இருக்குது, அப்புறம் சாதா கட்டிங் இருக்குது.
ஆ ஆ ஆ
இப்படி மாடல்லையும் இந்த மாடல் தாடியெல்லாம் இருக்குது.
ஆ.
அந்த ஒதுக்குது, ஒதுக்காமல் இருக்குது.
ம்
இப்படி மாடல் மாடலாக தாடி நாங்கள் வைப்போம். முன்னாடியும் இப்படி வச்சு இங்கே கட்டையை குறைச்சி இங்கே இப்படி வச்சு மாடல்லாம் நாங்கள் பண்ணுவோம்.
ஆ ம் ம்
நாங்கள் அழகாட்டு பண்ணுவோம்.
ம் ம்.
ஆனால் எல்லாமே தெரியும். நாங்கள் இங்கே பாம்பேயில் இருக்கும்போது ஆள் ஒருத்தர் வச்சு அதே மாதிரி மாடல் வெட்ட சொல்லுவாங்க.
சரி சரி
நாங்கள் அதே மாதிரி மாடல் வெட்டுவோம்.
சரி சரி. Okay okay okay. சரி, ரொம்ப thanks.
இல்லை Thank you.
Customer வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். சாரி சார், நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் உங்களை.
ஆமாம், சரி, ஓகே. ஆ ஆ ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஓகே, நன்றி.